நட்சத்திர ஏரியில் கோடை விழாவை முன்னிட்டு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக தூண்டில் மீன் பிடிக்கும் போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் கோடை விடுமுறை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் உள்ளூர் மக்களையும் மகிழ்விக்கும் வகையில் பல போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் தமிழ்நாடு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக தூண்டில் மீன் பிடிக்கும் போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இதில் பதினோரு நபர்கள் கலந்து கொண்டனர். நட்சத்திர ஏரியில் காலையிலிருந்து மீன்பிடித்தல் போட்டி நடைபெற்றது. கலந்து கொண்ட பதினோரு நபர்கள் நட்சத்திர ஏரியில் தூண்டில் போட்டு மீன் பிடித்தனர். மேலும் கொடைக்கானலை சேர்ந்த செல்வம் என்பவர் மூன்றரை கிலோ மீன் பிடித்து முதல் பரிசு தட்டி சென்றார். அருமை நாயகம் மூன்று கிலோ மீன் பிடித்து இரண்டாவது பரிசை பெற்றார். சவுந்தர் என்பவர் அரை கிலோ மீன் பிடித்து மூன்றாவது பரிசு பெற்றார். கொடைக்கானல் சுற்றுலாத்துறை அதிகாரி பரிசுகளை வழங்கினார். மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது.
அதெல்லாம் சாவு. தூக்கி வெளியே போட்டால் ஒரு வாரம் ஆனாலும் கிடக்கும். ஆ, வலை போட்டு வாங்க அங்கே பிடிச்சிருப்பாங்கல்ல.
நெட்டு போட்டீங்களா எப்படி? நான் தூண்டிலா?
அம்மா மூணு கிலோ இருக்குமா?
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அடுத்து சவுந்தரா? ஆ ஓகே, சவுந்தர் அரை கிலோவா?
அரை கிலோ கம்மியாக தான், அரை கிலோ போட்டுக்கலாம். நானூறு ரூபா போட்டு.
கண்ணாடி கண்டங்க, கண்ணாடி கண்டை.
புல்கண்டியா மேடம்?
ஆ ஓகே.
நம்ம அக்வாரியம் கோல்டு ஃபிஷ் அதோட ஒரு சப் ஃபேமிலி தான் அது. அந்த.